நம்ம சேனலில் T N P S C, T N U S R B, S S C G D போன்ற போட்டித் தேர்வுகளில் கேட்கப்படுற முக்கியமான கொஸ்டின் மற்றும் ஆன்சரை போட்டுட்டு இருக்கோம். இது போல நிறைய வீடியோஸை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குடியரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? குடியரசு என்னும் நூலை எழுதியவர் யார்? சரியான விடை பிளாட்டோ. ஐக்கிய நாடுகள் சபை அமைக்கப்பட்ட ஆண்டு எது? ஐக்கிய நாடுகள் சபை அமைக்கப்பட்ட ஆண்டு எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு. நாராயணமூர்த்தியின் பெயர் எந்த நிறுவனத்துடன் தொடர்புடையது? நாராயணமூர்த்தியின் பெயர் எந்த நிறுவனத்துடன் தொடர்புடையது? சரியான விடை இன்ஃபோசிஸ். பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யார்? பாக்டீரியாவை கண்டறிந்தவர் யார்? சரியான விடை ஆண்டன் வான் லூவன் ஹெக். பாப் உல்மர் என்பவர் எந்த விளையாட்டுக்கு பயிற்சியாளராக இருந்தார்? பாப் உல்மர் என்பவர் எந்த விளையாட்டுக்கு பயிற்சியாளராக இருந்தார்? சரியான விடை கிரிக்கெட். ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் என்பது ஐஎஸ்ஓ நைன் தௌசண்ட் என்பது சரியான விடை தரம் சம்பந்தப்பட்ட சான்றிதழ். ரேடியத்தை கண்டுபிடித்தவர் யார்? ரேடியத்தை கண்டுபிடித்தவர் யார்? சரியான விடை மேரி கியூரி. மெசபடோமியா என்பது எந்த நாட்டின் பழைய பெயர் ஆகும்? மெசபடோமியா என்பது எந்த நாட்டின் பழைய பெயர் ஆகும்? சரியான விடை ஈராக். பாலின் தரத்தை அளவிட பயன்படுத்தப்படும் கருவி எது? பாலின் தரத்தை அளவிட பயன்படுத்தப்படும் கருவி எது? சரியான விடை லாக்டோமீட்டர். புனித வில்லியம்ஸ் கோட்டை எங்குள்ளது? புனித வில்லியம்ஸ் கோட்டை எங்குள்ளது? சரியான விடை கொல்கத்தா. கிரீன்ஹவுஸ் விளைவுக்கு காரணம் என்ன? கிரீன்ஹவுஸ் விளைவுக்கு காரணம் என்ன? சரியான விடை பசுமை குறைவு. அமர்த்தியா சென்னுக்கு எந்த துறைக்கான நோபல் பரிசு கிடைத்தது? அமர்த்தியா சென்னுக்கு எந்த துறைக்கான நோபல் பரிசு கிடைத்தது? சரியான விடை பொருளாதாரம். யூனியன் கார்பைடு விஷவாயு விபத்து எங்கு ஏற்பட்டது? யூனியன் கார்பைடு விஷவாயு விபத்து எங்கு ஏற்பட்டது? சரியான விடை போபால். உலக வங்கி அமைந்துள்ள இடம் எது? உலக வங்கி அமைந்துள்ள இடம் எது? சரியான விடை அமெரிக்கா.
இந்தியாவை பற்றிய எனது கனவுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? இந்தியாவை பற்றிய எனது கனவுகள் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை மகாத்மா காந்தி. இந்தியாவில் மொழிவாரி மாநிலங்கள் எந்த ஆண்டில் திருத்தியமைக்கப்பட்டன? இந்தியாவில் மொழிவாரி மாநிலங்கள் எந்த ஆண்டில் திருத்தியமைக்கப்பட்டன? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு.
கணிப்பொறியில் ஒரு கேபி என்பது? கணிப்பொறியில் ஒரு கேபி என்பது? சரியான விடை ஆயிரத்தி இருபத்தி நான்கு பைட்டுகள். புற்றுநோய் குறித்த படிப்பின் பெயர் என்ன? புற்றுநோய் குறித்த படிப்பின் பெயர் என்ன? சரியான விடை ஆங்காலஜி. முதல் ஐந்தாண்டு திட்டம் தொடங்கிய வருடம் எது? முதல் ஐந்தாண்டு திட்டம் தொடங்கிய வருடம் எது? சரியான விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ராஜ்யசபாவின் தலைவர் யார்? ராஜ்யசபாவின் தலைவர் யார்? சரியான விடை துணை குடியரசுத் தலைவர். சிரிக்க வைக்கும் வாயுவின் பெயர் என்ன? சிரிக்க வைக்கும் வாயுவின் பெயர் என்ன? சரியான விடை நைட்ரஸ் ஆக்சைடு. இந்திய அரசியல் சாசனத்தின் எந்த பிரிவின்படி மத்திய அரசு ஒரு மாநில அரசின் மீது சட்டம் மற்றும் ஒழுங்கு காரணமாக நடவடிக்கை எடுக்க முடியும்? சரியான விடை முன்னூற்றி ஐம்பத்தி ஆறு. வைட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? வைட்டமின் சி குறைபாட்டால் ஏற்படும் நோய் எது? சரியான விடை ஸ்கர்வி. பகல் வேளையில் தாவரங்கள் எந்த வாயுவை உட்கொள்கின்றன? பகல் வேளையில் தாவரங்கள் எந்த வாயுவை உட்கொள்கின்றன? சரியான விடை கார்பன் டை ஆக்சைடு. மிகப்பெரிய கிரகம் எது? மிகப்பெரிய கிரகம் எது? சரியான விடை ஜூபிட்டர். டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் எந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? டாக்டர் ராதாகிருஷ்ணன் பிறந்த நாள் எந்த நாளாக கொண்டாடப்படுகிறது? சரியான விடை ஆசிரியர் தினம். விளையாட்டில் சிறந்து விளங்குபவர்களுக்கு வழங்கப்படும் விருது. விளையாட்டில் சிறந்து விளங்குபவர்களுக்கு வழங்கப்படும் விருது. சரியான விடை அர்ஜுனா விருது. இந்தியாவில் மொத்தம் எத்தனை மாநிலங்கள் உள்ளன? இந்தியாவில் மொத்தம் எத்தனை மாநிலங்கள் உள்ளன? சரியான விடை இருபத்தி எட்டு. சமீபத்தில் சட்டம் ஒழுங்கு பிரச்சினை சம்பந்தமாக பேசப்பட்ட நந்தி கிராமம் எந்த நகருக்கு அருகில் உள்ளது? சரியான விடை கொல்கத்தா. சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என கூறியவர் யார்? சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை என கூறியவர் யார்? சரியான விடை பாலகங்காதர திலகர். இரும்பை ஊடுருவும் கதிர் எது? இரும்பை ஊடுருவும் கதிர் எது? சரியான விடை காமா கதிர். முகலாய வம்சத்தின் முதல் அரசரான பாபர் ஆட்சி செய்த காலம் எது? முகலாய வம்சத்தின் முதல் அரசரான பாபர் ஆட்சி செய்த காலம் எது? சரியான விடை ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தாறு முதல் ஆயிரத்தி ஐநூற்றி முப்பது வரை. கீழ்கண்டவற்றுள் ஐம்பெரும் காப்பியங்களில் சேராத நூல் எது? கீழ்கண்டவற்றுள் ஐம்பெரும் காப்பியங்களில் சேராத நூல் எது? சரியான விடை நாலடியார்.
தமிழ் இலக்கியத்தின் தொன்மையான நூல் எது? தமிழ் இலக்கியத்தின் தொன்மையான நூல் எது? சரியான விடை தொல்காப்பியம். உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? அதாவது ரெண்டாயிரத்தி ஏழில் உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி யார்? விடை திரு கே ஜி பாலகிருஷ்ணன்.